மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் உருகுலைந்த நிலையில் சடலம் மீட்பு. நாட்டில் பத்து சதவீதத்தினர் பல்வேறு மனநோய்களால் பாதிப்பு. ரணில் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமை குழுவினர் சந்திப்பு. தமிழகத்தில் அடைமழைக்கு சாத்தியம். பதினைந்து மாவட்டங்களுக்கு அபாய எச்சரிக்கை. சிறையில் இஸ்ரேல் இராணுவம் துன்புறுத்தியதாக குரேட்டா தன்பர்க் குற்றச்சாட்டு. மகளிர் உலக கிண்ணம் பாகிஸ்தான் அணியை வென்ற ஆஸ்திரேலியா. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு நீரேந்தி செல்லும் கொத்மலை ஓயாவில் இன்று அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் உருகுலைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக லிந்துலை போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் லிந்துலை பகுதியில் கொத்மலை ஓயாவில் சடலம் ஒன்று மிதந்து கொண்டிருப்பதாக போலீசாருக்கு பொதுமக்களால் தகவல் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து போலீசாரால் குறித்த சடலம் மீட்கப்பட்டது. நுவரெலியா நீதவான் சம்பவ இடத்துக்கு வந்து பரிசோதித்த பின்னர் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் சிறப்பு தடயவியல் வைத்தியரிடம் சடலம் ஒப்படைக்கப்பட்டதாக லிந்துலை போலீசார் தெரிவித்தனர். சடலம் அடையாளம் காண முடியாத நிலையில் உருகுலைந்து உள்ளதாகவும் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் லிந்துலை போலீசார் தெரிவித்தனர். இலங்கை மக்கள் தொகையில் பத்து சதவீதத்தினர் கடுமையான மனநோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்தன தெரிவித்துள்ளார். உலக மனநல தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற தேசிய நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் இந்த நிலைமை தற்கொலையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமை குழுவினர் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் அவரது ஃப்ளவர் வீதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்கள் பழனி திகாம்பரம், வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். நுவரெலியா மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஒத்துழைப்பை பற்றி உரையாடல் இடம்பெற்றதாக கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க நாளை ரஷ்யா செல்ல உள்ளதால் இந்த சந்திப்பு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறிய கூட்டணி தரப்பு உள்ளூராட்சி மன்ற விவகாரம் தவிர்ந்த ஏனைய விடயங்கள் உரையாடப்பட்டனவா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடி மின்னலோடு கூடிய பலத்த காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியான அறிக்கையில், மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மாலை அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைந்து அதே பகுதியில் நிலவியது. குறித்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் வலுவிழக்கக்கூடும். தமிழ்நாட்டின் வானிலை மேலும் தென்னிந்திய பகுதியின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. குமரிக்கடல் பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடும். தஞ்சை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களுக்கு மழை முன்னறிவிப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அதிகாரிகளால் தானும் மற்ற கைதிகளும் துன்புறுத்தப்பட்டதாக சமூக ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் தாக்குதலால் உருகுலைந்துள்ள காசா மக்களுக்கு உதவும் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய கப்பலை ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டமைப்பு அனுப்பியது. இஸ்ரேல் இராணுவத்தினர் கப்பலை இடைமறித்து அதை பறிமுதல் செய்து அதிலிருந்த கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களை கைது செய்தார்கள். அதன் பின்னர் கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்டோர் நேற்று விடுவிக்கப்பட்டார்கள். அப்போது கிரேட்டா உள்ளிட்டோரை இஸ்ரேல் அதிகாரிகள் துன்புறுத்தியதாகவும் தங்களை விலங்குகள் போன்று நடத்தியதாகவும் குறிப்பாக கிரேட்டாவை இழுத்து வந்து இஸ்ரேல் கொடியை முத்தமிட செய்ததாகவும் செய்திகள் வந்தன. அவரோடு இருந்தவர்கள் பத்திரிகையாளர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருந்தார்கள். அதன் பின்னர் இன்று செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய கிரேட்டா சிறையில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தன்னையும் மற்ற கைதிகளையும் துன்புறுத்தியதாக ஒப்புக்கொண்டார். இஸ்ரேல் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் தனக்கு சுத்தமான தண்ணீர் மற்றும் மற்ற கைதிகளுக்கு தேவையான மருந்துகள் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இஸ்ரேல் இராணுவம் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. சிறையில் உள்ள கைதிகளுக்கு தண்ணீர், உணவு, கழிப்பறை வசதிகள் சரியாக வழங்கப்படுவதாக கூறியுள்ளது. முன்னதாக கிரேட்டா தன்பர்க் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகையில், கிரேட்டாவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதில் பிரச்சனை இருக்கிறது. அவர் ஒரு நல்ல மருத்துவரை பார்க்க வேண்டும். எப்போதும் கோபமாகவே இருக்கின்றார். அவர் பிரச்சனையை மட்டும்தான் ஏற்படுத்துபவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. இதில் இலங்கை தலைநகர் கொழும்பில் இன்று நடைபெற்ற ஒன்பதாவது லீக் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் களமிறங்கின. இந்த ஆட்டத்திற்கான நாணய சுழற்சியில் வென்ற பாகிஸ்தான் முதலில் பந்துவீச்சை தெரிவு செய்தது. இதனை அடுத்து ஆஸ்திரேலிய அணி முதலில் துடுப்படுத்தாடியது. இதன்படி அந்த அணி ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி இருபத்தோரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. குறித்த இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் மகளிர் அணி முப்பத்து ஆறு தசம் மூன்று ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று பதினான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.